ஒரு சந்தேகம் இருக்கும் என்றால் அதை சரி செய்து கொள்வதற்கு நிச்சயமாக தேர்தல் கமிஷனில் சட்டப்படியும் பல வழிகள் இருக்குது அதனால் நிச்சயமாக அவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை தேர்தலில் வந்து எனக்கு தெரிந்த தமிழகத்தை பொறுத்தவரை நியாயமாகத்தான் தேர்தல் நடந்திருக்கிறது இன்றைய முக்கிய செய்திகள் இந்திய செய்திகள் அவங்களுக்கு அப்படி ஒரு சந்தேகம் இருக்கும் என்றால் அதை சரி செய்து கொள்வதற்கு நிச்சயமா தேர்தல் கமிஷன்ல சட்டப்படியும் பல இருக்குது அதனால நிச்சயமா அவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை தேர்தலில் வந்து எனக்கு தெரிந்த தமிழகத்தை பொறுத்தவரை நியாயமாகத்தான் தேர்தல் நடந்திருக்கிறது அதுதான் அந்த கட்சியில் செய்ய வேண்டிய முடிவு நான் அவங்களுக்கு ஆலோசனை சொல்ல முடியாதுல சில பேர் என்னை அழைக்கிறாங்க ஒவ்வொருத்தரும் உடைய கட்சியும் வளர்ப்பதற்கு நான் முடிவுகள் செய்ய முடியாதுல்ல இல்லைங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி பிஜேபி நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க அவங்க பெற்றிருக்கக்கூடிய மொத்த வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது பத்தொம்பது சதவீதமாக இருந்தது இன்றைக்கி அவங்க பெற்றிருக்கக்கூடிய வெற்றி என்பது எந்த இடத்துலையுமே கிடையாது பல இடங்களில் கிட்டத்தட்ட ஸ்டார் கே வேட்பாளர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இப்போ தமிழிசை போன்றவர்கள்லாம் ப பன்னெண்டு இடத்துல வந்து அவங்க தேர்தலில் போட்டியிட்டு இருக்கக்கூடிய அந்த சூழலில் கூட பிரதமர் வந்து பத்து முறைக்கு மேல் தமிழகத்திற்கு வந்து பிரச்சாரம் செய்திருக்கக்கூடிய அந்த சூழலில் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் சென்று நடை பயணம் செய்து பிரச்சாரம் செய்து தமிழ் தென் தமிழகத்தில் ஒரு இடத்துல கூட திமுக ஜெயிப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொன்ன பிறகு இப்பொழுது அவங்க பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் அப்படிங்கிறது பதினெட்டு சதவீதம் தான் அதனால் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அதுவும் ஆட்சி பொறுப்பில் மத்தியில் இருந்த பிறகு கிட்டத்தட்ட எத்தனையோ கோடிகள் செலவு செய்யப்பட்ட பிறகும் அவங்க பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் என்பது சரிந்து கொண்டிருக்கிறதே தவிர எந்த வளர்ச்சியும் நான் பார்க்கிருக்கிறேன் இல்லைங்க நான் அந்த வீடியோக்களை பார்க்கல அது அவர் தான் அடிக்கடி ஆடு ஆடு மேய்த்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறது அத்து இந்த வீடியோ மீம்ஸ் போடுறவங்களுக்கு திரும்ப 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 வந்து தினம் அதை பற்றியே பேசி ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறார் ஆனால் யாரையுமே கொச்சைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை யாருடைய மனதையும் புண்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை பாஜக பெரியார் வாழ்கன்னு சொல்ல ஆரம்பிக்கிட்டோம் ஆனால் ஒன்றே ஒன்று அவங்க கட்சியை வளர்க்கறதுக்கு நாங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை திராவிட முன்னேற்ற கழகம் தான் எனக்கு தெரிந்த இயக்கம் நான் நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய இயக்கம் அதனால என்னை இங்கிருந்து யாரும் எதுக்காகவும் வந்து அசைக்க முடியாது அதை தாண்டி அவங்க கட்சியை வந்து வளர்க்கறதுக்கு என்னுடைய வேலையில் என்னங்க ஆடு வெட்ட வேணா அவரை இல்லைங்க ஆடு வெட்டி பிரியாணி போட்டு குழம்பெல்லாம் வைப்பாங்க மனுஷங்களை வெட்டி என்னத்தை கொண்ட